சினிமாவுல தனக்கென உயர்ந்த இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தோட ஒருத்தர் மதுரையிலிருந்து கிளம்பி மெட்ராஸுக்கு வந்து தெரு தெருவா அலைஞ்சு சினிமால நடிக்க வாய்ப்பு கிடைச்சு, கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் சினிமால பயணித்து பல்வேறு திரைப்படங்களை நடித்து பல்வேறு கதாபாத்திரங்களை போட்டு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக திரைத்துறையில மாறி தன்னுடைய கட்சி கொடியையும் தன்னுடைய கட்சியையும் தன் நடித்த திரைப்படங்கள் மூலமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து மிகப்பெரிய திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய அரசியலை செய்து தன்னை எதிர்க்கட்சி தலைவராக நிலைநிறுத்தி கொண்ட ஒரு நபர் தான் விஜயகாந்த் அவர்கள். இப்படி விஜயகாந்த் அவர்கள் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக கஷ்டப்பட்டு சம்பாதித்து வைத்த தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஒருத்தன் ஆட்டையை போட்டுட்டு போகணும், திருடிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறான்னா அதை விட ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இந்த உலகத்திலே கிடையாது. அப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கார். அதைத்தான் இந்த காணொலியில தெள்ள தெளிவா அம்பலப்படுத்த போறோம். இன்று ஆகஸ்ட் 25 கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. நீங்கா நினைவில் வாழும் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வணக்கத்துடன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வருட வருடம் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லக்கூடிய பழக்கம் விஜய்க்கு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, போன வருடம் விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய் தரப்புல இருந்து எந்த வாழ்த்தும் சொல்லப்படலை அப்படின்னு. அது மட்டுமல்லாமல் அதுக்கு முன்னாடியாவது விஜய் அவர்கள் தரப்புல இருந்து விஜயகாந்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது விஜய் கால் பண்ணி அண்ணா இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்னா அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்திருக்காரான்னு கேட்டா அதுவும் இல்ல. அப்புறம் என்ன மானாவுக்கு இந்த வருடம் மட்டும் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுது. வேற ஒண்ணும் இல்ல, 2026 தேர்தல்ல விஜயகாந்த் ரசிகர்கள் தொண்டர்களுடைய வாக்குகளை ஆட்டைய போடணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் செய்து வரக்கூடிய ஒரு மூன்றாவது தர அரசியல் தான் இது. விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு போகும்போதே எவனோ ஒரு விஜயகாந்த் தொண்டன் லாங்கில இருந்து செருப்படுத்தி வீசிட்டான். அது விஜயுடைய பின்மண்டையில பட்டு கீழே விழுந்துச்சு. அப்பயாவது அவருக்கு அறிவு இருந்திருக்கணும், இல்ல விஜயகாந்த் ரசிகர்கள் நம்மளை சீண்ட மாட்டாங்க, நம்மளுக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிற அறிவு விஜய்க்கு அப்பயாவது இருந்திருக்கணும். ஆனா விஜய் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம ஒரு மேடையில ஏறி நின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தி தெரியுமா அப்படின்னு பேசினா எம்ஜிஆர் ரசிகன் வாக்கு போட்டுருவான். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் பற்றி தெரியுமா அப்படின்னு பேசினா விஜயகாந்த் ரசிகர்கள் தொண்டர்கள் வாக்கு போட்டுருவாங்க. அண்ணாவை பத்தி பேசினா அண்ணா தொண்டர்கள் வாக்கு போட்டுருவாங்க. அது மாதிரி யாரெல்லாம் பத்தி நம்ம பேசுறோம்னோ அவங்கெல்லாம் வந்து நமக்கு வாக்கு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கு இந்த பனையூர் பண்ணையார். ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுத கதையா விஜயகாந்த் ரசிகர்களை தூக்கி நட்டமா நிறுத்துறதுக்காக வந்திருக்காராம் இந்த விஜய். அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் வாக்களிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு கட்சி இருக்கு. அவங்கள வழி நடத்துறதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருக்காங்க, விஜயகாந்த் அவர்களுடைய மகன்கள் இருக்காங்க. நீ ஒன்னும் அவங்கள வந்து நட்டமா தூக்கி நிறுத்த வேணாம். அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கான அரசியல், அவங்களுக்கான நல்லது கெட்டதை அவங்க பார்த்துப்பாங்க. நடுவுல வந்துட்டு முதல் மாநாட்டுல வந்து விஜயகாந்த் அவர்களுடைய பேரை பேசல, ரெண்டாவது மாநாட்டுல மதுரையில மட்டும் வந்து நீ பேசுறனா நீ எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அழகா தோல் உரிச்சு காட்டியிருந்தார். விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்துல வேலை செஞ்சப்ப நீ எங்க போன? விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவாக நீ எந்த இடத்துல உன்னுடைய நிலைப்பாடு இருந்துச்சு? விஜயகாந்த் அவர்களுக்கு 2016 காலகட்டத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேமுதிக இணைந்து கூட்டணி வைத்து தேர்தலை எதிர்கொண்டப்ப விஜயகாந்துக்கு ஆதரவாக செயல்பட்டு களப்பணியாற்றினவர் அண்ணன் சீமான் அவர்கள். அவர் கூட விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களுடைய வாக்குகளை கைப்பற்றணும், வளைச்சு போடணும், அவங்கள நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு இழிவான ஒரு இழுக்கு அரசியலை செய்யல. ஆனா நீ இப்படி ஒரு மானங்கட்ட அரசியலை செய்யற அப்படின்னா இத கூட புரிஞ்சுக்காத அளவுக்கு விஜயகாந்த் ரசிகர்கள் ஒன்றும் ஓ ரசிகர் அளவுக்கு தற்குறி ரசிகர்கள் கிடையாது. அவங்கெல்லாம் பக்குவப்பட்ட தொண்டர்கள். உன் கூட்டம் மாதிரி ஒரு முட்டாப்பைய கூட்டம் அவங்க கிடையாது. அவங்க தெளிவாக யோசிச்சு யாருக்கு வாக்களிக்கணுமோ அவங்களுக்கு அவங்களுடைய வாக்குகளை செலுத்துவாங்கன்றதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தேமுதிக அப்படின்னு ஒரு கட்சியை வளர்த்தெடுக்கிறதுக்கு விஜயகாந்த் அவர்கள் பட்ட கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். ஒரு கட்சியுடைய பேரு, கொடி இது எல்லாத்தையும் அவருடைய திரைப்படம் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து மக்களை வந்து அவர் பக்கம் ஈர்த்து ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் போய் மாநாடு போட்டு தெரு தெருவா இறங்கி களப்பணியாற்றி அவங்களுடைய நிர்வாகிகளை நியமித்து ஒரு அரசியல் கட்சியை நிறுவி அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது ஒரு தாய் குழந்தைய பெற்றெடுத்திருக்கிறதுக்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை கட்டமைச்சு அதை வந்து அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக மாற்றி அவர் வந்து எதிர்க்கட்சியாக போய் அமர்ந்து அந்த அளவுக்கு வந்து தன்னை வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல தியாகம் செய்திருந்தார். அப்படிப்பட்ட தியாகத்தை ஒருத்தன் ஓவர் நைட்ல ஒரு மாநாடை போட்டு திருடிட்டு போகணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்கிறாரு அப்படின்னா அந்த அரசியல் கட்சி தலைவர் வந்து இந்த தமிழ் மக்களுக்கு என்ன மாதிரியான நல்லதை செஞ்சு கிழிச்சிட போறாரு.
ஒரு தலைவன் இல்ல. அந்த தொண்டர்கள் எல்லாம் கைவிடப்பட்டாங்க. அவங்கள நம்ம எப்படியாவது அபகரிச்சு நம்மளுடைய வலையில சிக்க வச்சிரணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு கேவலமான நான்காம் தர இழி அரசியல். அப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட அரசியலை தான் விஜய் செய்துட்டு இருக்காரு. இவர் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பாவத்திற்கு அவருக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. கேப்டன் அவர்களுக்குன்னு ஒரு ஆத்மா இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா இந்த விஜய சத்தியமா மன்னிக்காது. உண்மையிலேயே விஜயகாந்த் அவர்கள் உனக்கு அண்ணன், விஜயகாந்த் அவர்கள் மீது உனக்கு பாசமும் நேசமும் இருக்குன்னா நீ என்ன செய்யணும்? விஜயகாந்த் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியை உன் கட்சியோட கூட்டணிக்கு அழைக்கணும். கூட்டணிக்கு அழைத்து அவங்களுக்கு இத்தனை சீட்டுன்னு கொடுக்கணும். கொடுத்து நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லணும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடையும் விஜயகாந்த் மகன்களையும் சரியான அளவுல கௌரவிக்கணும். இதெல்லாம் நீ பண்ண அப்படின்னா நீ உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சி தலைவன், இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனிதன். அவங்கெல்லாம் உனக்கு தேவையில்ல. அவங்களுக்கு கூட்டணிக்கு வந்து சேர்த்து ஆட்சி அதிகாரத்துலலாம் நான் பங்கு கொடுக்க மாட்டேன். ஆனா கேப்டனை பற்றி மாநாட்டுல பேசி கேப்டனுடைய வாக்குகளை ஆட்டைய போடுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கேடுகட்ட அரசியலை விஜய் அவர்கள் செய்கிறார் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது. எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
செங்குருதி சேயோனே, வங்கோடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.